Hi friends, welcome to Bharathi Home Food. இன்றைக்கி பாரதி ஹோம் ஃபுட்டில் சப்பாத்திக்கு ஒரு சூப்பரான sidedishrecipes vegkurma எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? முதல்ல இந்த சப்பாத்தி குருமாவில் அரைச்சி ஊற்றுறதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, அரை டீஸ்பூன் கசகசாவை ஒரு பதினைந்து நிமிஷத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய் சில்லை சேர்த்து நம்ம ஊற வச்சுருந்ததையும் சேர்த்து அது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். அடுத்து இந்த குருமாக்கு தேவையான காய்கறிகளை குக்கரில் ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த குருமாவில் சேர்க்க ஒரு ஏழு எட்டு பீன்ஸ் நறுக்கி சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு நூற்கல் சேர்த்துருக்கேன். ரெண்டு கேரட் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக பச்சை பட்டாணி சேர்த்துருக்கேன். இது கூடவே பேபிகார்ன் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். பேபிகார்னை சுத்தம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதிலையே ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு இந்த காய் வேகிறதுக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதை குக்கர் மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் வரைக்கும் வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே வச்சா காய் நல்லா குழஞ்சிடும். அடுத்து தாளிப்புக்கு ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் ஒரு மூணு பிரிஞ்சி இலை, ஒரு அன்னாசிப்பூ, ஒரு மராட்டி மொக்கு, ஒரு எட்டு கிராம்பு, ஒரு இன்ச் பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு பச்சை மிளகாய் நீல வாக்கில் இது போல் கீறி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயத்தில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம், சீக்கிரமாக வதங்கும். உப்பு சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி கண்ணாடி பதம் வந்துருச்சு. இந்த டைமில் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம தக்காளியை சேர்த்துட்டு தக்காளி நல்லா குழஞ்சி வர வரைக்கும் நல்லா வதக்கிட்டு இது போல் நல்லா குழஞ்சி வந்ததும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம சேர்த்த இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசனை போக நல்லா வதங்கினதும் காய்கறிகள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை குடை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்து முதல்ல நல்லா வதக்கிக்கிறேன். குடை மிளகாயை பச்சையாக சேர்க்கறதால கொஞ்சம் முன்னாடியே இதை சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம விசில் வச்சு வேக வச்சுருக்கோம்ல அந்த காய்கறிகளை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம காய்கறிகளை ஏற்கனவே விசில் வச்சு வேக வச்சுருக்கிறதால இதை ரொம்பலாம் வேக வைக்க தேவையில்ல. நம்ம டைரெக்டாக இதுக்கு தேவையான மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ரெண்டு டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள், தனி மிளகாய் தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நம்ம காய் குக்கரில் வேக வைக்கும் போது ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கோம். அதனால இப்போ ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்தா போதும். இப்போது நம்ம சேர்த்துருக்க மசாலா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது போல் நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த குருமாக்கு தேவையான தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் ஒரு ஐநூறு எம்எல் தண்ணி சேர்த்துருக்கேன். பாருங்க, குருமா நல்லா கொதி வர ஆரம்பிக்குது. இது போல் நல்லா கொதி வர ஆரம்பிச்சதுமே நான் குருமாவை நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான கருவேப்பிலையை நான் சேர்த்துப்பேன். நம்ம கருவேப்பிலையை முன்கூட்டியே சேர்க்கறதால அதில் இருக்கிற ஃப்ளேவர்லாம் இதில் இறங்கும். நம்ம மல்லித்தழையை வேணால் லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். அட்லீஸ்ட் கருவேப்பிலையாவது முன்கூட்டியே சேர்த்தா அதில் இருக்கிற ஃப்ளேவர்லாம் நல்லா இறங்கி கொஞ்சமாவது சத்து கிடைக்கும்ட்டு இந்த மாதிரி சேர்த்துருக்கேன். நம்ம எப்படி பார்த்தாலும் முக்கால்வாசி பேர் கருவேப்பிலையை தூக்கி தான் போடுவோம். அதுக்கு இது ஒரு நல்ல சேஞ்சாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் நல்லா கொதித்து இந்த குருமா கெட்டியாகி வந்தாச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பாலை சேர்த்துக்கலாம். தேங்காய் பாலை சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டு இன்னும் கூட ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த குருமாவை நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் குருமா நல்லா கெட்டியாகி வந்ததும் இதுக்கு தேவையான மல்லித்தழையும் புதினா தழையும் சேர்த்துட்டு கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. குருமா பாருங்க, நல்லா கெட்டியாக வந்திருக்கு. குருமா இது போல் கெட்டியாக வர்றதுக்காக தான் நம்ம முந்திரி, பொட்டுக்கடலை, தேங்காயெல்லாம் அரைச்சி சேர்த்துருக்கோம். அதோட இதெல்லாம் அரைச்சி சேர்க்கறதால குருமா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம குருமா பண்ணும்போது அரைச்சி சேர்க்க இவ்வளோலாம் இல்லைனாலும் வெறும் பொட்டுக்கடலை பொடி மட்டும் இருந்தால் கூட போதும். அதை தண்ணியில் நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி குருமாவில் சேர்த்துக்கிட்டா குருமா நல்லா கெட்டியாக வரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு சுட சுட மாற்றிக்கலாம். பாருங்கள், பார்க்கவே நல்ல சூப்பரான சுவையான veg kurma ரெடி. இது சப்பாத்தி, பூரி இது கூடலாம் சைடிஷாக வச்சு தொட்டு சாப்பிட ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த veg kurma recipe உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Thanks for.